உன் மனதில் ஒரு சில சொல்ல முடியாத சோகம் உள்ளது. நீண்ட நாட்களாக அதை நீ உன் புன்னகையால் மறைக்கிறாய். என் பிள்ளையே, நீ பல காரியங்களுக்காக முயற்சி செய்தும் எதுவும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலன் கிடைத்தே தீரும். உன் அப்பன் முருகன் நான் உன்னோடு இருந்து உன் முயற்சிக்கான பலனை கிடைக்க செய்வேன். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுமையாக இருக்கிறாய். உன் பொறுமைக்கான விடிவு காலம் நெருங்குகிறது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்க்கும் சுப காரியம் உன் வீட்டில் நடக்க செய்வேன். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையே, உனக்காக நான் இருக்கிறேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. இவ்வுலகில் என்னையன்றி உன்னை யார் அறிவார்? என் வேலும் மயிலும் இருக்க உனக்கென்ன பயம்? யாராவது உனக்கு தாங்க முடியாத துன்பங்கள் கொடுத்தால் அவர்களை மன்னித்துவிடு. அதைவிட பெரிய தண்டனை அவர்களுக்கு இல்லை. பழி வாங்குகிற எண்ணம் கொள்ளாதே. அதை என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. அவர்களை காலத்தின் கணக்கில் வைத்து நான் பார்த்து கொள்கிறேன். அதையும் நீ உன் கண்கூடாக பார்ப்பாய். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் நான் மட்டுமே நிரந்தரம் என்பதை நன்கு உணர்ந்து கொள். எல்லாம் ஓர் நாள் மாறும். நான் மாற்றி அமைப்பேன் என்ற நம்பிக்கையுடன் மனம் தளராமல் நிம்மதியாக இரு. யாமிருக்க பயமேன்.